ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் சேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் ஒரு குடும்பமாக இணைவோம். இன்றைய தலைப்பாக உடம்பினில் உத்தமனை காண் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்கின்றோம். உடம்பினை பெற்று பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண் என்கின்றார் அவை. உடலுக்குள்ள உயிரா அறிவா இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறையை நாம் உணர வேண்டும். என்னுள் நீ இருந்து என்னை விட்டு சிறிதேனும் அகலாமல் இருக்கும் உன்னை நான் அறிந்து உணர்ந்து கொள்வது எக்காலம் என்கின்ற சிவவாக்கியார். எனக்குள்ள நீ இருக்கிற, அறிவா இயங்கிக் கொண்டு இருக்கின்றாய், என்னை விட்டு நீ சிறிதேனும் கூட அகலாமல் இருக்கணும். அப்போ அதை நான் உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எனக்கு எப்பொழுது நான் உன்னை அறிந்து கொள்வது எக்காலம் என்று கேட்கின்றார். எப்போ நான் உன்னை உணர்வது, உன்னை அறிந்து கொள்வது? எனக்குள்ள நீ தான் இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் நீயே காரணமாக இருக்கின்றாய். உன்னை நான் எப்பொழுது அறிந்து கொள்வது என்று கேட்கின்றேன். உலகின் அனைத்து ரகசியமும் உடலுக்குள்ளே, அதை நீ தேடு என்கின்றது அகம் பிரம்மாம்சி. நம்ம இப்போ இறைநிலையே நமக்குள்ளாக இருக்கு, அதை நீ தேடு. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 மாண்டுவிட்ட மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியே. உனக்குள்ளே இருக்கிற இடையை நீ தேடு. நீ எங்கேயும் ஓடி அலைய வேண்டாம், மலை ஏற வேண்டாம், காடு போக வேண்டாம். உனக்குள்ளே இருக்கக்கூடிய இறையை நீயே உன்னால் உணர முடியும். அதற்கு உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள் என்கின்றார். அப்போ உடல் இருக்கு, உயிர் இருக்கு, மனம் இருக்கு. இவற்றை நாம் தெளிவாக உணரும் பொழுது உடல் என்பது ஒரு பருவுடல், அது நலமுடன் இருக்கும், இருக்க வேண்டும். அது நலமோடு இருக்கும் பொழுது உயிர் என்பது மறைபொருள். அந்த மறைபொருளை நாம் உணர வேண்டும். எப்படி உணர முடியும்? புலன்களால் உணர முடியும். உயிரை அறிவால் மட்டுமே உணர முடியும். இப்போ உடலை எங்கள் எதன் மூலமாக உடல் பருவுடல், உயிர் என்பது மறைபொருள். இந்த உடலை புலன்களால் உணரலாம், அறிவை மறைபொருளை.
அறிவால் மட்டுமே நம்மளால் உணர முடியும். உயிரை அறிவால் மட்டுமே நாம் உணர முடியும். இந்த உயிர் உய்ய வேண்டும், உயிர் அறிவுக்கு முழுமை கிட்ட வேண்டும். அறிவு முழுமையடைதலை ஒரு பயணமாக கருதினால் அதற்கு வாகனமே இந்த உடலாக இருக்கின்றது. அது உடல் இன்ப துன்பங்களை அனுபவிக்க, உயிர் தான் இன்ப துன்பங்களை அனுபவிக்க இந்த உயிரை கருவியாக கொண்டிருக்கின்றது. உயிர் தன் மூலத்தை அறிந்து கொள்ள இவ்வுடல் தேவைப்படுகின்றது. இந்த அறிவை நல்லறிவாக மாற்றி வாழும் பொழுது நாம் பண்பாடு உயர்ந்த மனிதர்களாக நிற்க முடியும். அப்ப ஆவிபால் போகா அடக்கி இருந்த பின் ஓவியமாகவும் உடம்பு என்கின்றார்கள் சித்தர்கள். அதாவது ஆவியின் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் ஆற்றலை வலிமைப்படுத்தி தூய்மைப்படுத்தி அதை மேன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மகரிஷி காயகல்ப பயிற்சி என்று ஒரு பயிற்சியையும் கொடுத்திருக்கின்றார்கள். உயிர் ஆற்றலை மேலே உச்சிக்கு எடுத்து சென்று உடல் முழுவதும் ஒவ்வொரு செல்களிலும் பரவவிட்டு மூளை செல்கள் புத்துணர்ச்சி பெறும், நீண்ட நாள் உயிர் வாழலாம், நோய் இல்லாமல் இருக்கலாம், முதுமையை தள்ளி போடலாம் என்ற அந்த ஒரு கருத்துக்களுக்கு இந்த காயகல்ப பயிற்சி என்று அறிவுத்திருக்கோயில் எங்கும் மனவளக்கலை மன்றங்களிலே சொல்லிக் கொடுக்கப்படுகின்றது. அப்போ அந்த உயிர் ஆற்றலை நாம் மேன்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கான பயிற்சியையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோ அறிவார் அரிய அடியின் பெருமையை, ஆரோ அறிவார் அங்கவர் பெருமையை பெருமையை அதாவது ஆரோ அறிவார் அடியின் பெருமையை, ஆரே அறிவார் அங்கதன் நின்றது, யாரே அறிவார் அறுபத்தெட்டு ஆக்கையை, யாரே அறிவார் அடிக்காவலானதே என்கின்றார் திருமூலர். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களில் அறுபது தத்துவங்கள் பொதுவானது, சிறப்பு தத்துவம் எட்டு. அப்போ சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தும், மனம் புத்தி அலங்காரம் என்ற மூன்றும் அறுபது தத்துவங்களோட சேர்ந்து அறுபத்தெட்டு சிறப்பு தத்துவங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எட்டும் சேர்ந்தது தான் இந்த உயிர், உயிர் சேர்ந்த உடல். அப்போ இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் இந்த பரமாணு என்ற இறை துகள் பூ ஐந்து பூதமாகி அதுவே காந்தமாக தன்மாத்திரையாக ஒளி ஒளி சுவை மனமாக மாறி இன்ப துன்பங்களை உணர்ந்து பொருளை பொருளை போல் வடிவம் எடுத்து அது நம்மளுடைய ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்லக்கூடிய கருமையத்திலே இருப்பு கட்டி விடுகிறது. அது தேவையின் பொழுது விரித்து காட்டி மன அலைச்சூழலுக்கு தகுந்தவாறு எண்ணம் சொல் செயலாக மாறுகின்றது. அது சமமாகி நிற்க வேண்டும். அப்போ மனம் என்பது இறைநிலை, அது கர்ம வினைக்கு ஏற்ப ஆன்மா செயல்படுகின்றது. ஆன்மா இல்லை என்றால் மனம் இல்லை, மனம் இல்லை என்றால் ஆன்மாவும் இல்லை. அப்போ உடல் உயிர், அது அந்த ஆன்மா இயங்க வேண்டும் என்றால் எட்டு உறுப்புகளாகிய உடல் இருக்கணும், உயிர் இருக்கணும், ஜீவகாந்தம், கர்மையம், மூளை, உள்ளம், மனம், புலன்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இருப்பு இயக்கங்கள், ஜீவன் ஜீவன் இது எல்லாமே இருந்தால்தான் ஜீவன். இந்த எட்டில் ஒன்று இல்லைன்னா கூட அது வந்து ஜடப்பொருளுக்கு சமம். அதாவது கடல், நிலம், ஆகாயம் அனைத்திலும் உயிர்வாழ் கணக்கெடுத்தால் எட்டில் ஒன்று இல்லை என்றால் விட வேண்டும் ஜீவன் என்ற பெயரை. அதற்கு வேறு பெயர் ஜடப்பொருள் என்று. அதை தான் உணர்த்திடுதல் நீதி மடல் விரிந்து பூவனவே மலர்ந்திடவே மதிகொண்டு.